Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
அடுத்தபடியாக அதாவது அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஏழை எளிய, ரொம்ப பெரிய ரிச் ஃபேமிலிலாம் கிடையாது. அந்த வகையில் பொறுத்த வரைக்கும் நம்ம மணிகண்டன் சார் அவர்கள் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் அசிஸ்டண்ட்டாக செலக்ட் ஆகியிருக்காங்க. அவரும் வந்து நம்ம தாம்பரம் பயிற்சி மையத்தில் படித்து ஒரு எளிமையான ஃபேமிலியில் தான் நிறைய பெருத்த போராட்டங்கள் மத்தியில் தான் இந்த ஜாப் வாங்கியிருக்காரு. அவர் உங்களுடைய அவருடைய அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு சின்ன மரியாதை, வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
அடுத்து பெரிய விழா இருக்குது. இது ஒரு முன்னோட்டம் தான். இது உங்களுக்கான நிகழ்ச்சி, அதனால் வந்து வந்திருக்காங்க. கண்டினியூ பண்ணுங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோருக்கு லாஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணேன். வந்து படிக்கிறேன். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் இருபது கொஷினுக்கு ஏழு கொஷின் தான், தமிழ் மட்டும்தான். அப்போவே முடிஞ்சிச்சு கதை. அவ்வளோதான். நம்ம என்ன எல்லோரும் இருபதுக்கு இருபது எடுத்து வைக்கிறாங்க, நம்ம இருபதுக்கு ஏழு. அங்கே ஒரு அண்ணா வந்தார் எனக்கு, தம்பி நீ நல்லா நோட்ஸ் எடுக்கிற, இப்போ தான் உனக்கு ஃபஸ்ட்டு கிளாஸு, நீ வந்துருவிடா அப்படின்னு சொல்லிட்டு போனார். அவர் அதுக்கப்புறம் வரவே இல்லை, நான் பார்க்கவே இல்லை. அவர் சொன்னது அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, ஓகே நம்ம இங்கேருந்து போயிடக்கூடாது, பார்த்துடலாம், ஒரு கை பார்த்துடலாம் சொல்லிட்டு ராவும் பகலும் படிக்கிறது. ஒரு நாளைக்கு எப்படியும் பதினாலு மணி நேரமாச்சும் கண்டினியூவாக படிப்பேன் அந்த குரூப் ஃபோருக்கு. ஏன்னா நான் வந்த டைம் வந்து பார்த்தோன்னா ரெண்டு மாதம் தான். ஆனால் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு நான் பாஸ் பண்ணேன். அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபெயில் ஆனதும் என்னால் ஏற்றுக்க முடியல அந்த தோல்வியை. உக்காந்து அந்த ஒரு நைட்டு ஃபுல்லாக அழுதேன், யாருக்கும் தெரியாது, தூங்கவும் வரல, எதுவும் பண்ண முடியல. ஓகே நம்ம எங்கே மிஸ் பண்ணோம்னு சொல்லிட்டு யோசித்தேன். தமிழ் சுத்தமாக தெரியல, மேக்ஸும் சுத்தமாக தெரியல, இது எங்கே தான்டா போச்சுன்னு சொல்லிட்டு உக்காந்தேன். அந்த தமிழ் புக்கை எடுத்தேன். என்கிட்ட புக்கு இருக்காது அப்போ அவ்வளோ. அந்த கொரோனா நான் முடித்தோம். அடுத்து பார்த்தோன்னா கொரோனா போட்டானுங்க. என்னடா இது, அடுத்த எக்ஸாம் வந்தால் பாஸ் பண்ணிடலாம், எப்படியாச்சும் உக்காந்து படித்து பாஸ் பண்ணிடலாம் சொல்லிட்டு பார்த்தா கோவிட் ம் முடிச்சிட்டானுங்க. ரெண்டு வருஷத்தை அதில் முடிச்சிட்டானுங்க. ரைட்டு. ஆனால் அந்த ரெண்டு வருஷம் தான் நான் படிக்க கற்றுக்கிட்ட காலம். அந்த ரெண்டு வருஷத்தில் விடாமல் ஐயா நம்மளை அவ்வளோ அப்படி தூக்கிட்டு போனார் எங்களை. ஆன்லைன் கிளாஸு ஆ ஆன்லைன் கிளாஸை விட டெஸ்ட்டு, ஆன்லைன் டெஸ்ட்டு டெய்லியும் போடுவார். டெய்லி அஞ்சு மணிக்கு ஆனால் அந்த கொஷின் பேப்பர் வரும். அந்த அஞ்சு மணிக்கு நான் என்ன பண்ணுவேன், காலையில் ரெண்டு மணிக்கே அந்த படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகே ரெண்டு மணி ஆனால் எனக்கு எழுந்துரும், தூக்கம் எழுந்துரும், தூக்கமே வராது. அந்த ரெண்டு டு ஆறு அந் ஒரு ஒரு பாடமாக தான் வச்சுட்டு போனார். ஏன்னா அப்போ வந்துட்டு சிலபஸ் எதுவுமே சொல்லலை எங்களுக்கு. ரொம்ப கொடுமையான பேட்ச் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த பேட்ச்லாம். சிலபஸ் தெரியாது, நோட்டிஃபிகேஷன் எப்போன்னு தெரியாது, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி கொரோனா வேறு கூட சுற்றிட்டு இருக்குது நம்ம கூடவே. சரி ஓடுவோம், எது வரைக்கும் ஓடணுமோ ஓடுவோம், ஆனால் விட்டுற மட்டும் கூடாதுன்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பித்தவன் தான். அந்த டெஸ்ட் பேட்சில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் மொத்தமும் கம்ப்ளீட் பண்ணி முடித்தாங்க. ஜிகே ஜிகே மட்டும்தான். அது வரைக்கும் எங்களுக்கு தமிழில் எதுவுமே தொடலை. ஜிகே மட்டும் அந்த ஹண்ட்ரட் கொஷினுக்கு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க, முடித்தாங்க. ஓகே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடுச்சு. அப்புறம் தான் நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் விடும்போது கரெக்டாக எனக்கு தமிழ் படிக்க ரெண்டே மாதம் மட்டும்தான். அது வரைக்கும் தமிழ் புக்கு கூட என்கிட்ட கிடையாது. ஆறாவது, ஒன்பதாவது, பதினொன்றாவது நியூ புக்கு மட்டும்தான் வச்சுருந்தேன். மூணு புக்கு. அந்த மூணு புக்கு பூரா கோடு கோடாக இருக்கும், ஒன்றுமே மண்டையில் நிற்காது. அதை படித்து தூக்கி போட்டேன், தெரியாது, எதுவும் மனப்பாடம் ஆகலை. அப்போ தான் ஃபஸ்ட் டைம் நமக்கு சிலபஸ் வைஸ் புக்கு போட்டு கொடுத்தாங்க. அந்த சிலபஸ் வைஸ் புக்கு படித்தேன். படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது அப்புறம் வந்த டெஸ்ட்டில் நூற்றுக்கு எண்பது எடுப்பேன். என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அவன் நூற்றுக்கு நூறு எடுத்தாலும் நான் அவனை பார்த்து பயப்படவே மாட்டேன். நூற்றுக்கு நூறா உனக்கு இன்றைக்கி தெரிஞ்சிருக்கு, எனக்கு இன்னும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் தெரிய போகுது, அவ்வளோதானே வித்தியாசம், பார்த்துக்கலாம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியமாகவே இருப்பேன் கடைசி வரைக்கும். ஓகே, எண்பது மார்க்கு, ஐம்பதுலேருந்து எண்பது வந்துட்டேன்ல, ஒரே கொஞ்சம் அப்படி ஒரு அந்த சிலபஸ் வைஸ் புக்கு கையில் வந்ததும் ஐம்பதுலேருந்து எண்பது கொஷின் போயிட்டேன். அடுத்து தொண்ணூறுக்கு வந்தேன், அதுக்கு மேலே போக முடியல. இவங்களாம் நூற்றுக்கு நூறு எடுத்துகிட்டு இருப்பாங்க. சரி ஓகே பார்த்துக்கலாம், எக்ஸாம் ஹாலில் வரும், எனக்கு தெரிஞ்சது தான் எக்ஸாம் ஹாலில் வரும், எனக்கு தெரியாத வராது. தமிழுக்கு அந்த ரெண்டு மாதத்தில் தமிழை கம்ப்ளீட்டாக முடித்தாங்க. நான் ஒழுங்காக உக்காந்து படித்த எக்ஸாம்னு பார்த்தா குரூப் டூ மட்டும்தான். ஏன்னா அடுத்து வந்த குரூப் ஃபோர், ரெண்டு குரூப் ஃபோர் வந்து அட்டன் பண்ணிட்டேன். ஆனால் ரெண்டு குரூப் ஃபோருக்குமே நாங்கள் என்ன பாவம் பண்ணோன்னு தெரியல, ஒரு இக்கட்டான சூழ்நிலை அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒன்று மெயின்ஸு ஆப்போசிட்டில் வச்சுட்டு ஒரு குரூப் ஃபோர் அட்டன் பண்ண சொல்கிறாங்க. எனக்கு மெயின்ஸ் படிக்க இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. அதில் பற்றி எதுவுமே தெரியாது, கையெழுத்து அரைகுறை, சுத்தமாக அரைகுறை. ஆனால் எழுதுகிற இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஓகே நம்மளால் ஏதாச்சும் கண்டென்ட் கொடுக்க முடியும், அதை நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ட்ரெஸ்ட்டில் ஓட ஆரம்பிச்சிட்டேன். எல்லாருமே காஞ்சிபுரத்தில் போயிட்டு மாடல் டெஸ்ட் அட்டன் பண்ணுறாங்க குரூப் ஃபோருக்கு. அப்போ நான் மட்டும் தனியாக உக்காந்து குரூப் டூ மெயின்ஸுக்கு படிச்சுட்டு இருக்கேன். ஐயா வராருங்க, மணி என்ன பண்ணுறேன்னு கேட்டார். ஐயா குரூப் டூ மெயின்ஸ் படிச்சுட்டு இருக்கேன் ஐயா. குரூப் ஃபோர் அட்டன் பண்ணலையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். இல்லைங்க சார். சரி சரி படி மணி சொல்லிட்டு போயிட்டார். அப்போ இருந்து டக்குன்னு ஒரு பயம். கடைசி பத்து நாள் மட்டும்தான் எனக்கு குரூப் ஃபோருக்கு இருந்தது. நான் மறுபடியும் அந்த தமிழ் புக் எடுத்து பத்து நாள் என்னால் குரூப் ஃபோர் முடிக்க முடியும்னு எனக்கு பயமே வரல. தமிழ் நம்மக்கிட்ட சிலபஸ் வைஸ் புக் இருக்குது, மேக்ஸ் நடத்தியிருக்காங்க, ஜிகே ஓகே நோட்ஸ் கொடுத்துருக்காங்க, கிளாஸ் நோட்ஸ் மட்டும்தான், ஜிகே நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பாலிட்டி ஒரு பேர் ஆயுதம் ஜிகேல நம்மக்கிட்ட இருக்குது, அதை வச்சு போட்டி போட்டுடலாம் சொல்லிட்டு உள்ளே துணிஞ்சு இறங்கினேன். பத்து நாளில் நான் படித்து எடுத்தது நூற்றி அறுபத்தி ரெண்டு மார்க்கு அந்த குரூப் ஃபோரில். பத்தே நாள் மட்டும்தான். எல்லாருமே சொல்லுவாங்க நான் பத்து வருஷம் படிச்சுட்டு இருக்கேன், அஞ்சு வருஷம் படிச்சுட்டு இருக்கேன்னு. அதெல்லாம் சும்மா தான். பத்து வருஷம் சும்மா தான் படிச்சுட்டு இருப்போம். ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் தான் யாராக இருந்தாலும் படிக்க முடியும். அதுவே இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் மறந்துடும். நீங்கள் ரிவிஷன் ஒன்று பண்ண போகிறீங்க. இந்த ரிவிஷன் மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் அப்படியே கண்ணால் பார்ப்பீங்க. இங்கே கண்ணால் பார்த்துருப்பீங்க, அங்கே கண்ணால் பார்த்து போட போகிறீங்க. ஃபோட்டோ மெமரி அப்படியே வந்து நிற்கும் உங்கள் கண்ணு முன்னாடி. அதை நம்புங்க, ரிவிஷனை மட்டும் நம்புங்க. இவன் பத்து வருஷம் படிக்கிறான், நம்ம ரெண்டு மாதம் தானே படிக்க போகிறோம், ரெண்டு மாதத்துல நம்மளால் என்ன பண்ண முடியும்னு நினைக்காத. ஏன்னா நான் மெயின்ஸுக்கு படித்ததுமே கடைசி இருபது நாள்.
சரி ஓகே, காஞ்சிபுரத்தில் ரூம் எடுத்து தங்கியிருந்தேன். இதுக்கப்புறம் ரூமில் இருந்தால் வேலைக்கு ஆகாது, நமக்கு கடைசி இருபது நாள் இருக்குது, இருபது நாளில் என்னால் முடியும், பாஸ் பண்ண முடியாது, ஒத்துக்க முடியாது நம்மளால். அது எப்படி நம்மளால் முடியாதுன்றது நமக்கு அசிங்கம் இல்லை, அது யார் ஒத்துப்பாங்க? என்னால் முடியாது, நான் பாஸ் பண்ணியே காட்டுவேன். இருபது நாளில் கிளம்பி வீட்டுக்கு வந்தவன் தான். இருபது நாளில் எப்படியும் பன்னெண்டு மணி நேரம் கண்டினியூவாக படிப்பேன். ஒன் ஹவர் படிப்பேன், பத்து நிமிஷம் கேப், அடுத்த ஒன் ஹவர் படிப்பேன், பத்து நிமிஷம் கேப். அந்த இருபது நாளில் மெயின்ஸுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணி முடிச்சிட்டேன். நீங்கள் எவ்வளோ படித்தாலும் படிக்காட்டாலும் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று மட்டும்தான், உங்களுடைய மனசை திருப்திப்படுத்துங்க. அந்த மூணு மணி நேரத்தில் அவன் எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருந்தாலும் சரி தான், அவன் மனசு திருப்தி அடையலைன்னா அவன் இரநூறுக்கு நூற்றி ஐம்பது கூட கிராஸ் பண்ண மாட்டான். அவனுக்கு உங்களை விட எல்லாம் தெரியும், ஆனால் அந்த கொஷின் பேப்பர் அட்டன் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்காது. நமக்கு அந்த கொஷின் பேப்பர் அட்டன் பண்ணுற கெப்பாசிட்டிக்காக தான் இங்கே டெஸ்ட் வைக்கிறாங்க. நீங்கள் இங்கே வைக்கிற டெஸ்ட்டை அட்டன் பண்ணி கம்ப்ளீட்டாக ஒரு டெஸ்ட்டு கூட மிஸ் பண்ணாதீங்க. அட்டன் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வர கொஷின் பேப்பரை நீ இவ்வளோ தானா அப்படின்ற மாதிரி நெக்கலாக பார்க்கலாம். கண்டிப்பாக அவ்வளோ ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஏன்னா இவங்க வந்துட்டு பெரிய ஹிமாலயாவே எடுத்து நம்ம காட்டி வச்சுருப்பாங்க. நம்ம போயிட்டு பரங்கி மலை, இப்போ ஹிமாலய இமயமலையில் ஏறிட்டு இங்கே இருக்க பரங்கி மலையில் ஏற சொன்னால் எவ்வளோ ஈஸியாக இருக்கும், அப்படி தான் இருக்கும் இது. அதனால் டெஸ்ட்டு மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சுத்தமாக நிறைய பேர் பார்ப்பேன், நான் சுத்தமாக படிக்கலை, அதனால் இந்த டெஸ்ட்டு நான் வந்துட்டு படிச்சுட்டு அடுத்த ரெண்டு நாளைக்கு அப்புறம் நான் அட்டன் பண்ணி பார்க்குறேன். ஓ அப்புறம் நீ வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வரும்போது நான் படிச்சுட்டு எக்ஸாம் முடிஞ்சு ரெண்டு நாளைக்கு அப்புறம் நீ மட்டும் தனியாக போய் ரூமில் உட்காந்து எழுத போறியா, சரி சரி நினச்சிட்டு நான் கம்முன்னு இருப்பேன். நீங்கள் படிக்கலைன்னா கூட அந்த கொஷின் பேப்பரை மூணு மணி நேரம் தவ வாழ்க்கை மாரி உட்காந்து எழுதுங்க, படிங்க, அட்லீஸ்ட் ரீட் பண்ணுங்கள் நல்லா. அந்த மூணு மணி நேரம் ரீட் பண்ணுற கெப்பாசிட்டி மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் யூஸ் ஆகும். நீங்கள் படிக்கிற மெமரிலாம் சும்மா கதை, ரீடிங் தான். அந்த ரீடிங் கெப்பாசிட்டி மூணு மணி நேரத்தில் நீங்கள் வர வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக அடிச்சிடலாம். அதனால் நீங்கள் எக்ஸாம் ஹால் பற்றி இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு வந்துட்டு இன்னும் எண்பது நாள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எண்பது நாள்ன்றதுலாம் எனக்கு இப்போ அப்படியே எண்பது நாள் தான் பெருசாக இருக்குது. ஏன்னா இருபது நாள் மெயின்ஸே முடிச்சிட்டேன், எண்பது நாள் என்னால் என்ன முடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் இருக்குது எனக்கு. அது எல்லாருக்குள்ளேயுமே வர வைக்கணும். ஆனால் அவங்க சொன்ன வார்த்தைக்கான அர்த்தம் எனக்கு மெயின்ஸ் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சிச்சு. ஏன்னா நான் மெயின்ஸ் ரிசல்ட் வந்து எங்கள் வீட்டில் கேட்டாங்க என்னடா ஆச்சுன்னு, ஃபெயில்னு சொல்லிட்டேன். ஏன்னா நான் ரேங்க் லிஸ்ட்டில் லாஸ்ட்டு லாஸ்ட் டே கவுன்சிலிங் தான் நான் போனேன். லாஸ்ட் டே கவுன்சிலிங்கில் லாஸ்ட்டு நாலு பேரில் நான் முதல்ல நிற்கிறேன். அந்த லாஸ்ட் டே கவுன்சிலிங் அனுபவத்தை மட்டும் யாரும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டுறாதீங்க. ஒழுங்காக நல்லா படித்து ஃபஸ்ட் டே அல்லது செகண்ட் டே கவுன்சிலிங்கில் போயிட்டு நிம்மதியாக போயிட்டு வீட்டிலேருந்து அப்பா அம்மாலாம் கூட்டிகிட்டு போய் போஸ்டிங் வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு நினச்சி படிங்க. இந் இப்போவே என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு இல்லை கிளாஸ்லேயே அடுத்து பிரேக் விட்டதுக்கப்புறம் என்னென்ன போஸ்ட்லாம் இருக்குன்னு பாருங்கள். அதில் எது டாப் போஸ்ட்டு, அந்த போஸ்ட் எது உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த போஸ்ட்டு தான் எனக்கு வேணும்னு செலக்ட் பண்ணி அந்த போஸ்ட்டுக்கு சண்டை போடுங்க.
இங்கே இருக்கிறவங்க, உங்க சுற்றி இருக்கிறவங்க யாரும் உங்களுக்கு காம்படிஷன் கிடையாது. அந்த இரநூறு கொஷினு உங்ககிட்ட இருக்க தைரியம், அதை எப்படி நீ ஏமாற்றணும். நம்மளால் தைரியமாக அப்படியே இருந்துக்கிட்டு திடீர்னு வந்துடும் அதெல்லாம் தைரியம். நம்ம ஏமாற்றிக்கணும் நம்மளை. நான் தைரியமாக தான் இருக்கேன், நான் தைரியமாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு நம்மளை நாமே எப்படியாச்சும் ஏமாற்றிட்டாச்சும் அந்த தைரியத்தை பிடிச்சிடணும், பிடிச்சிடலாம். அதனால் படிக்கிறத பற்றி மட்டும் பயப்படாதீங்க. ரெண்டாவது, நான் படிக்கிறேன் எனக்கு மறந்துடுது, எனக்கு மெமரி இருக்குமா? நீ மெமரி இருக்குமா நினச்சின்னு எந்த கொஷின் படிக்கிறியோ அந்த கொஷின் உனக்கு செத்தாலும் ஞாபகம் வராது. எனக்கு அப்படி நான் நிறைய பேர் பார்த்துட்டேன். இந்த கொஷின் ஞாபகம் வருமா சொல்லிட்டு படிக்கிறவங்க யாருக்கும் அந்த கொஷின் ஞாபகம் வந்ததா சரித்திரமே கிடையாது. இந்த கொஷின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை சும்மா ரீட் பண்ணிட்டு போனாலும் சரி, எக்ஸாம் எல்லாம் நமக்கு வரும். சும்மா ஒரு டைம் படித்தோம் இந்த கொஷின் நமக்கு வந்துடுச்சுன்னு. மூணாவது விஷயம் என்னென்னா, ஜெயிச்சவங்களை போயிட்டு நீங்கள் எப்படி ஜெயிச்சிங்க, நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறத விட, தோற்றுருப்பாங்கல்ல அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணீங்க, அதை நான் எதை பண்ணக்கூடாது அப்படின்னு கேளுங்க. ஏன்னா அடுத்தவங்க பின்னாடி இருக்க இவங்களோட வெற்றி பாதை பின்னாடிக்கு போனீங்கன்னா நீங்கள் அவங்க பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு வெற்றி பாதை இருக்கும், அது மேபி ஸ்டேட் ஃபஸ்ட்டாக கூட இருக்கும். அதை விட்டுறாதீங்க, புரியுதுங்களா? ஏன்னா எல்லாருமே வந்துட்டு ஒரு கொஷினுக்கு ஆன்டர் ஆன்சர் பண்ணுறாங்கன்னா அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுற விதம் நிறைய பேர் நிறைய விதமாக யோசிப்போம். நம்ம நான் இப்படி யோசிச்சேன் மச்சான், அந்த கொஷின் எனக்கு ஆன்சர் வந்துச்சு, இல்லைடா நான் இப்படி யோசிச்சேன் எனக்கு வந்துச்சுன்னு. ஆனால் அந்த கொஷினை யாரோ ஒருத்தன் தப்பு பண்ணியிருப்பான். பத்து பேர் தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா பத்து பேரும் ஒரே ரீசன் தான் சொல்லுவான் தப்பு பண்ணதுக்கு மட்டும். அதனால் அந்த எப்படி தப்பு பண்ணக்கூடாது மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எப்படி நான் சரியாக பண்ணணுன்றது உங்களுக்கே தெரியும். உங்கள் மைண்டு ஒன்று உள்ளே இருக்குல்ல, அதை கேளுங்க, அதை சொல்கிறத செய்யுங்க. ஸ்டேட் ஃபஸ்ட்டாக கூட எல்லோரும் வர வாய்ப்பு இருக்குது. எனக்கு இப்போ அந்த குரூப் ஃபோரில் தோக்கும் போதெல்லாம் அதான் வெறி, தோற்றுட்டோம், அடுத்த டைம் ஸ்டேட் லெவலில் வந்தால் மட்டும்தான் நம்ம மூஞ்சி நம்ம ஊருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். இது ஊதாரித்தனமாக சுற்றலை, இது ஏதோ ஒரு காரியமாக தான் சுற்றி இருக்குது, இது மோசமான பையன் சொல்லிட்டு. ஏன்னா வீட்டில் வந்துட்டு என்னை ரொம்ப நம்புவாங்க, வீடும் சரி என்னை சுற்றி இருக்க நண்பர்களும் சரி தான். எல்லாருக்குமே வந்துட்டு அவமானங்கள் அதிகமாக இருக்கும். எனக்கு அவமானத்தை விட என்னை தூக்கி வர்றவங்க தான் அதிகம். இவன் எப்போ வருவான்னு சொல்லிட்டு என்னை என்னை பார்த்து ஏங்குறவங்க அதிகமாகிட்டாங்க. நான் எனக்கு ஒரு வாரத்தில் பயமாயிடுச்சு ஒரு கட்டத்தில். நம்ம உண்மையிலே எதுவுமே பண்ணாமல் போயிட்டா இவங்களுடைய நம்பிக்கைக்கு நம்ம என்ன தாண்டா பண்ண போகிறோம், ஏதாச்சும் பண்ண மாட்டோமா சொல்லிட்டு ஏங்குறவங்களே எதுவுமே பண்ணாமல் இருக்கிறோமே, பெரிய தப்பு தான், நம்ம படிக்கவே வந்திருக்கக்கூடாதா, பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி அந்த பயத்துக்கு போயிட்டேன். அந்த பயத்தில் போயிட்டு இருக்கும்போது தான் இந்த போஸ்டிங் வந்தது. நான் கடைசியாக கவுன்சிலிங் போகும்போது என் வீட்டில் நான் சொல்லவே இல்லை, கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆல்ரெடி மெயின்ஸ் தான் ஃபெயிலுன்னு சொன்னதுக்கப்புறம் என் அம்மா வந்துட்டு ஒரு வாரம் சாப்பிடலை, பேசலை. அவங்க முகத்தை என்னாலையும் பார்க்க முடியல, என் முகத்தையும் அவங்களால பார்க்க முடியல. ஓகே, எங்கள் தம்பி மட்டும் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட் வீட்டில். என்ன ஆனாலும் சரி வீட்டில் சரி வேணாண்டா, உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சுனாலே பசங்களோட வலி என்னென்னு தெரியும், வீட்டில் ஒரு ரூபா தரலன்னா அது நமக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு. என் தம்பி வந்துட்டு என்னை விட மூணு வருஷம் சின்ன பையன்.
அவன் கூலி வேலைக்கு போயிட்டு எனக்கு காசு கொடுத்து என்னை படிக்க வைப்பான். அவன் தான் ஃபீஸ் கட்டுவான். அவன் படிக்கட்டும், எங்கள் ரெண்டு பேருக்கு தான் அக்கா ஒருத்தவங்க வீட்டில் எங்கள் ரெண்டு பேருக்கு தான் படிப்பு வரல, அவனுக்கு தான் வருது, அவன் எதனா பண்ணிவிடுவான், நீங்கள் விடுங்க, நீங்கள் எதுவும் கேட்காதீங்க. ரிசல்ட்டு எக்ஸ் ஒவ்வொரு எக்ஸாம் எழுதிட்டு வரும்போது ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணியிருப்பான், எப்படிரா பண்ண. நீங்கள் இப்போ படிக்கும்போது அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு வரும்போது உங்களை ஒருத்தர் கேட்பாங்க, எக்ஸாம் எப்படி பண்ணீங்கன்னு. அவங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு பதில் இருக்குல்ல, அதை நல்ல பதிலாக சொல்லணும்னு நினச்சி படிங்க, வேறு எதையுமே யோசிக்காதீங்க. ஏன்னா இப்போ பதில் சொல்கிற பயம் இருக்குல்ல, இல்லை நான் சும்மா பண்ணேன், நான் சுமாராக பண்ணேன், நான் சும்மா தான் எழுதிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிற ஒரு பயம் நம்ம மனசாட்சி உள்ளே கொல்லும். நான் சும்மாலாம் பண்ணல, உண்மையாக பார்த்தா நான் உண்மையாக தான் எழுதிட்டு வந்தேன், எனக்கு தெரியல, ஃபெயில் ஆகிட்டேன். அதை ஏற்றுக்காது மனசு. அந்த அந்த செகண்டில் சொல்லும்போது மிகப்பெரிய வலியாக இருக்கும், அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. செக் என்னடா இது மறுபடியும் விட்டு வந்துட்டானேன்ற மாதிரி தோணும், ரொம்ப பயப்படுவாங்க. அந்த பயத்தை கொடுக்காதீங்க, என்ன மாரி யாரும் இருந்துடாதீங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு டெஸ்ட்டில் ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறதுக்கு எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் போடுங்க. முடியாத பட்சத்தில் ஒன்றும் பயப்பட வேணாம், எக்ஸாமில் அதை முடிச்சிடலாம். அங்கே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கண்டிப்பாக முடிச்சிடலாம். அதனால் யாரும் வந்துட்டு ஐயோ இவங்க ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறாங்க, இவங்க தான் டாப் ஃபைவ், அப்போ இந்த அஞ்சு பேர் தான் வேலைக்கு போவாங்க அப்படிலாம் கிடையாது. நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் உனக்கு நடக்கும். ஏன்னா நான் நினச்சி படித்தது அதுதான். மெயின்ஸ் அப்போது பிஎஸ்டிஎம் இருக்குது நம்ம கையில். அப்போ நான் மெயின்ஸில் என்னால் குரூப் ஃபோர் தோத்தாச்சு. குரோ கொரோனாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு மூணு வருஷம் போயிடுச்சு அதில் நமக்கு. அப்போது நாலு வருஷம் போயிடுச்சு. ஆல்ரெடி குரூப் ஃபோரில் போனவங்கள நம்மளால் அவங்க கூட போய் நிற்கணும் இல்லை, நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கீழே வேலை செய்து ஒரு மாதிரி இருக்கும். அவங்க கூடயாச்சும் போய் எப்படியாச்சும் நின்னுன்னு சொல்லிட்டு ஒரு வெறி, நம்ம மெயின்ஸ் தான் எப்படியாச்சும் போய் ஆகணும், பிஎஸ்டிஎம் இருக்குது, அப்போ கண்டிப்பாக பிஎஸ்டிஎம்மில் எனக்கு ஒரு வேலை இருக்குது, அதை எவனாலையும் என்கிட்ட இருந்து பிடுங்க முடியாதுன்னு ஒரு வெறியாடு போய் படித்தேன். அதேமாதிரி பிஎஸ்டிஎம்மில் ஏதோ ஒரு வேலை தான் எனக்கு கிடச்சிருக்கு, நல்ல வேலை கிடைக்கல. இதுவும் நல்ல வேலை தான், பட் அந்த மாதிரி முனிசிபல் கமிஷனர் செக்ரட்டேரியட் எடுக்கிற மாதிரி ஒரு நல்ல போஸ்டிங் இல்லை, ரெவன்யூலாம் அந்த மாதிரி எடுக்கிற அளவுக்கு மார்க் இல்லை. காரணம் அதை நான் நினைக்கல. நான் நினச்சதே பிஎஸ்டிஎம்மில் ஏதோ ஒரு போஸ்ட்டு, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும். அதனால் நீங்கள் எதை நினச்சாலும் அது பெருசாக நினைங்க. நீங்கள் பெருசாக நினைக்கிறதோட மட்டும் இல்லை, அதுக்கான டைம் கொடுங்க. நீங்கள் எங்கே உங்களுக்கான டைம் கொடுக்குறீங்களோ அந்த இடத்த உங்களுக்கான திறமை தானாகவே வளர்ந்துருக்கும். அதே மாதிரி யாருக்கும் போயிட்டு நீங்கள் உங்களை ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம். உங்களை நீங்கள் இம்ப்ரூவ் மட்டும் பண்ணிக்கோங்க, அது தானாக வந்துட்டு வந்துடும். ஸோ அதனால் எல்லாருமே நல்லா படிங்க. வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். நன்றி.